எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இதுவரை கண்டிராத ஆச்சரியங்களையும் மேன்மைகளையும் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு எட்டு சொல்கிறது, நீ நிச்சயமாக ராஜாவாய் இருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை தேடி வரும். நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய். உன் பிள்ளைகள் ராஜாவாய் இருப்பார்கள், ராஜாத்திகளாய் இருப்பார்கள். நிச்சயமாக உன் பிள்ளைகளின் உயர்வுகளை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஒருவேளை இன்றைக்கு சூழ்நிலையில் என் பிள்ளைகளுடைய படிப்பில் ஏதோ ஒரு குறைவு இருக்கிறது, இன்றைக்கி படிக்க முடியல பிரதர், சரியாக படிக்கிறதில்ல, சரியாக வேலைக்கு போகிறதில்ல, என் பிள்ளையின் எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு தெரியாமல் பிள்ளைகளை குறித்து அநேக பெற்றோர் கலங்கி கொண்டிருக்கலாம். என் பிள்ளை எப்படி ஆக போகிறான்னு தெரியல, எப்படி மேலே வருவான்னு தெரியல, என்ன காரியங்கள் வாழ்க்கையில் சம்பவிக்க போகுதுன்னு தெரியல என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நிச்சயமாகவே உன் பிள்ளை ராஜாவாய் இருப்பான், நிச்சயமாகவே கர்த்தரை மேன்மைப்படுத்துவார், அவனை கனப்படுத்துவார். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்கள் கலங்காதிருங்கள். இப்பொழுது இருக்கிற கால சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை அச்சுறுத்தலாம், பயமுறுத்தலாம், இவெல்லாம் என்ன செய்ய போறானோ தெரியலையே என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் என்ன தெரியுமா செய்ய போறாரு? உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் ஒரு நாளும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? கர்த்தரே துணையாய் இருந்து உங்களை நடத்துவார். கர்த்தர் யாரை உயர்த்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆபத்து காலத்தில் அவர் உன்னோட கூட இருந்து உன்னை நிச்சயம் அவர் கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன் பிள்ளைக்காய் வாரத்தில் ஒரு நாளாவது உபவாசம் செய்து ஜெபம் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்யுங்கள். வாரத்தில் ஒரு நாள் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஆண்டவரின் பிள்ளை ஆசீர்வதியும் என்று கதறுங்கள். நீங்கள் இப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உன் பிள்ளையின் சூழ்நிலையை மாற்றுவார். நிச்சயம் அவன் ராஜாவாய் ராஜாத்திக்களாய் உங்கள் பிள்ளைகளை வாழ வைப்பார். கவலைப்படாதிருங்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த கனப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆண்டவரே, நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய் என்று நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தரின் பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக ராஜா. ஆண்டவரே, பிள்ளைகளை குறித்து கண்ணீரோடு வேதனையோடு உட்கார்ந்திருக்கிற பெற்றோருடைய கண்ணீரெல்லாம் துடைப்பீராக, குழப்பங்களை மாற்றுவீராக. இன்றைக்கு ஒரு விடுதலை நடக்கட்டும், மேன்மைப்படுத்தி நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.